வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. புலவரை ரட்சிக்குந் தாருவே மது ரிதகுண வெற்பொக்கும் பூவை மார்முலை பொறுப்புய திக்கெட்டும் போய் உலாவிய புகழாளா. பொருவரு நட்பு பண்பான வாய்மையில் உலகில் உனக்கொப்புண்டோவெனானல பொருள்கள் நிறைத்துச் சம்பாகமாகிய கவிபாடி விலையில் தமிழ் சொற்குன் போலுதாரிகள் எவரென மெத்த கொண்டாடி வாழ்வெனும் வெறிகொழுதற்கென்பாடு கூறிடு மிடிதீர. மிக அருமைப்பட்டுன் பாத தாமரை சரணமெனப் பற்றும் பேதையேன் மிசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. இலகியதிர்ச்சிச் செந்தாக மார்புய சிலை நுதல் மைக்கச் சிந்தூர வானுதல் இமய மகட்குச் சந்தானமாகிய முருகோனே. இளைய கொடிச்சி கும்பாக சாதன உதவும் ஒருத்திக்குஞ்சீல நாயக எழிலியலிற்பற்றுங்காயமாயவன் மருகோனே. அலர்தரும் புட்பத்துண்டாகும் வாசனை திசைதோறும் உட்பத்தெந்தாகம் வீசிய அணிபொழிலுக்கு சஞ்சார மாமளி இசையாலே. அழகிய சிக்கற் சிங்கார வேலவ சமரிடை மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டிச் சங்காரமாடிய பெருமாளே. மிக அருமைப்பட்டுன் பாத தாமரை சரணமெனப் பற்றும் பேதையேன் மிசை வெளியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. வெளியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.